அனைவருக்கும் வணக்கம். இந்த கவிதை தொகுப்பு நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்குகின்ற அகில் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு உரையாற்ற இருக்கின்ற முனைவர்கள், பேராசிரியர்கள், கவிஞர்கள், பங்கு பற்றாளர்கள் அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஒரு வாசகனாக, ரசிகனாக இந்த பசி உறு நிலம் பற்றிய உரையினை ஆற்ற விளைகின்றேன். பசியுறு நிலம், இது கவிஞர் வில்வரசனுடைய கவிதை, முதலாவது கவிதை நூல். இந்த பசி ஒரு நிலம் எல்லோருக்கும் பரவலாக ஒரு கருத்து உண்டு. எல்லோருக்கும் ஒரு பரவலான கருத்துண்டு. கவிதை என்பது எல்லோராலும் இலகுவாக படைத்துவிடக் கூடியது என்று. அதில் சில உண்மைகள் இருந்தாலும் யார் கவிஞராக உணரப்படுகின்றார்கள் என்றால், படைப்பாளி ஒருவர் தன் உணர்வுகளையும் அனுபவங்களையும் பிறர் சாட்சியத்தில் சமூகத்திற்கான பொது படைப்பாக மொழியாக்கம் கொடுத்து ஓர் இலக்கிய உயிராக வாழ்வாக்கம் செய்கின்றான். அப்படியான ஒரு கவிஞரின் படைப்பைத்தான் இன்று நான் பகிரப்போகின்றேன். இன்று நான் உரையாற்றுகின்ற அந்த வெளியின் 5 வகைப்பாடுகளில் நான் அதை கூற விளைகின்றேன். முதலில் பசி உறு நிலம் எனும் கவிதை நூலின் தலைப்பும் அதன் தொடர்பும். இரண்டாவது, பசியுறு நிலம் எனும் கவிதை நூலில் பொதிந்துள்ள கவிதைகள் எத்தனை, அவை எவை. மூன்றாவது, இக்கவிதைகள் எவ்வாறு உருவெடுத்தன. நான்காவது, பசி உறு நிலம் எனும் இந்த நூலில் கவிதை நூலின் அட்டைப்படம் பற்றிய பார்வை. நான்காவது, அதன் கவிதைகளும் பொருட்களும், கவிதை பொருட்களும் என்ற வகையில் நான் அதை கூற விளைகின்றேன். நூலின் தலைப்பிற்கும் உள்ளடக்கத்திற்குமான பொருத்தப்பாடு. பசியுறு நிலம், இந்த பொருள் பசி மிகுதியாய் கொண்ட ஒரு நிலத்தினுடைய உணர்வலைகளை எவ்வாறு இருக்கும் என்று கவிஞர் தேடுகின்றார். பசி யாருக்குத்தான் இல்லை? கண்களிற்கு காட்சிகளோடு பசி, வாயிற்கு வார்த்தைகளோடு பசி, இதயத்திற்கு உன்னோடு பசி, ஆசைக்கும் தேடலுக்கும் என்னோடு பசி. ஆனால் எனக்கான பசி தமிழ் வளர்த்த மண் மீது கொண்ட பசி, தமிழ் மண்ணுக்கு தமிழை இழக்கின்றோம் என்ற பசி. உண்மைதான். கவிஞர் தன்னுடைய கவிதைகளில் குருட்சேத்திர நாட்கள், வேள்வி, நாடொன்றின் ஒப்பாரி, காணாமல் போனோர், சுதந்திரம், ஒரு பக்க நியாயம் இவ்வாறு பல்வேறு கவிதைகளை உள்ளடக்கி தனது அனுபவம் மற்றும் தேடலுக்கூடாக வெளிப்படுத்த விளைகின்றார். அந்த வகையிலே வேள்வி என்கின்ற அந்த கவிதையினை பார்ப்போம் என்றால், மந்திரங்களின் சப்தத்தில் பாவங்களை எரிப்பதற்காய் ஊற்றப்படுகின்றன நெய்க்குப்பிகள். மந்திரங்களின் சப்தத்தில் பாவங்களை எரிப்பதற்காய் ஊற்றப்படுகின்றன நெய்க்குப்பிகள். புண்ணிய நதிகளின் சிறு துளிகளை தெளித்தபடி தொடர்கிறது தூய்மைக்கான வேள்வி. பாவங்களை இறக்கி வைக்கும்படி தோள் ஏறுகின்றன காவடிகள். பாவங்களை இறக்கி வைக்கும்படி தோள் ஏறுகின்றன காவடிகள். எனினும் பிரகாரத் தெருவில் அடித்து விரட்டப்படும் பிச்சைக்காரியின் அவல ஓலத்தில், அர்ச்சனை தட்டில் கணக்கிடப்படும் சில்லறைகளின் சலசலப்பில் அக்கினி குண்டத்திலிருந்து கிளம்பி வருகின்றது நரகத்தின் வாசனை என்றவாறு அவர் அந்த கவிதையை படைத்திருக்கின்றார். தமிழையும் தன் இனத்தின் மீதான திமிரையும் நானிலம் என தோள் நிமிர்த்திய மண்ணை இன வெறியர்கள் கூட்டுக்களவில் பீரங்கிகளாலும் சதி வலைகளாலும் குருதி வழிந்தோடச் செய்தனர். எம் தேச மண்ணின் போரிட்ட தேகம் திறந்த தியாகிகளின் மனதிற்குள்ளே எப்போதும் ஒலித்து கொண்டே பசி தாய் நிலம். இன்று இந்த தாய் நிலம் கொண்ட பசி எவ்வாறானதென்று தன் பற்றுக்கொள்ள தமிழாய் கவிதைகளாய் படைப்பாக்கம் செய்திருக்கின்றார் கவிஞர் வில்வரசன். அதுவே பசியுறு நிலமாக இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அட்டைப்படத்தை பற்றி நாம் பார்ப்போம் என்றால், செழிப்படைய செய்யக்கூடிய மண், செழிப்படைந்த மண், செழிப்படைந்து கொண்டிருக்கின்ற மண் இவ்வாறு வறண்டு அதில் மூழ்கி கொண்டிருக்கிற, கடலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற அன்றைய ஒரு சூழ்நிலையை புலப்படுத்துகின்றது. மற்றும் அந்த கவிதை தொகுப்பினுடைய உட்பொருட்களை நாம் பார்க்கும் பொழுது தமிழ், தேசியம், தேசம் பற்றிய பார்வை, ஈழத்து தமிழ் நவீன கவிதைகளில் தற்கால கவிஞர்கள் மற்றும் அது தொடர்பான கவிதைகளை நாம் இன்று பார்ப்போம்.
மானிடத்தின் அகநிலத்தினதும் புறநிலத்தினதும் காணப்படக்கூடிய சந்திப்புகள், ஆசைகள், தனிமைகள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், முடிவிலை பாதிகள் பற்றிய மனதோரம் பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த பசியின் வலிமையினை அதனுடைய வலிகளையும் கவிஞன் தன் அனுபவத்தின் குறிப்புகளால் சொல்லி இருப்பது கவனிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பனிக்குழாய், மகளிர் மட்டும், தனிமையின் வல்லமை, குமிழ்கதைகள், கனவில் உதிரும் வாழ்வு, ஒரு நட்பு என பல்வேறு கவிதை தலைப்புகளில் தனது நினைவுகளையும் அனுபவங்களையும் எடுத்து காட்டுகின்றார் கவிஞர் வில்வரசன். அந்த வகையிலே பசி உறு நிலம் கவிதை நூலின் தலைப்பிற்கும் அட்டைப்படத்தின் வடிவமைப்புக்கும் அதற்குள் பொதிந்திருக்கின்ற கவிதைகளுக்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு உள்ளதை அந்த அட்டைப்படம் தெளிவாக வெளிப்படுத்துகின்றது. தமிழ், தேசியம், தேசம் பற்றிய பார்வையும் இந்த பசி உரு நிலத்தில் பொதிந்துள்ள கவிதை பொருட்டாக காணப்படுகின்றது. ஈழத்து தமிழ் நவீன கவிதைகளில் தற்கால கவிஞர்கள் கரையென படிந்திருப்பதும் விட்டவிழ்த்து முடியாததாக விளக்கக்கூடியதும் தமிழ் தேசியம் பற்றிய சிந்தனை, தமிழ் மொழி மீதான பக்தி, தாய் நிலத்தின் மீதான உரிமை என்பவற்றை இலகுவில் கடக்க முடியாது என்றும் மற்றும் அவ்வாறான நிதர்சனத்தை கவிஞர் வில்வரசன் தனது கவிதைகளின் அடிப்படையில் வெளிப்படுத்துகின்றார். அவரது நூலில் முதற் கவிதையான குருச்சேத்திர நாட்கள் என்கின்ற கவிதை புதைந்து போன என் நேரின் புதைந்து போன என் குருச்சேத்திர நாட்கள் என்ற அந்த கவிதையை பார்ப்போம். குருச்சேத்திரத்தில் தலைகளை தவிர அத்தனையும் இழக்கப்படும், முடிவினின்றி தொடர்கிறது வாழ்வுக்கான போர். குருச்சேத்திரத்தில் தலைகளை தவிர அத்தனையும் இழக்கப்படும், முடிவின்றி தொடர்கிறது வாழ்வுக்கான போர். சில தருணங்களில் முதுகில் மட்டுமல்லாமல் மனங்களிலும் இறக்கப்படுகின்றன துரோக அன்புகள். சில நேரங்களில் முதுகிலும் மட்டுமில்லாமல் மனங்களிலும் இறக்கப்படுகின்றன துரோக அன்புகள். என் காயங்களில் கொப்பளிக்கும் நிபுணங்களின் சூட்டில் சுவையாற்றுகின்றன எதிரிகளின் கத்திகள். புதைந்து போன என் தேரின் சக்கரங்களை சிதைத்தளித்துவிடவென்று முன்னேறுகின்றன கொடுங்காரிகள். புதைந்து போன என் தேரின் சக்கரங்களை சிதைத்தளித்துவிட வேண்டும் என்று முன்னேறுகின்றன கொடுங்காரிகள். ஹோ, இப்போதுதான் ஞாபகம் வருகிறது, யுத்தம் ஆரம்பித்து 24 வருடங்களாகியும் இன்னும் ஒலிக்கவில்லை எனக்கான கீதை. இப்போதுதான் ஞாபகம் வருகிறது, யுத்தம் ஆரம்பித்து 24 வருடங்களாகியும் இன்னும் ஒலிக்கவில்லை எனக்கான கீதை என்று தனது குமுறலை குருட்சேத்திர நாட்கள் என்கின்ற கவிதை கூடாக அன்றைய நாட்களையும் திருப்பி பார்க்கும் அளவிற்கு அந்த ரணங்களை படைத்திருக்கின்றார். இது அவருடைய கவிதை நூலின் முதற் கவிதையாக காணப்படுகின்றது. தேசத்தின் விடுதலைக்காய் அகிம்சை தராததை ஆயுதம் தந்துவிடும் என்று எண்ணி போர்க்களம் போனோர்கள் எம் சொந்தங்கள். பின்னர் அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டனர். அந்த வடுக்களையும் கவிஞர் வில்வரசன் தனது பசி உறு நிலம் எனும் நூலில் படைத்திருக்கின்றார். நமக்கு தெரியும், இந்த ஈழ போராட்டத்திலே ஈழ போராட்டத்திற்காக போரிடச் சென்றவர்களும் அங்கு வாழ்ந்தவர்களும் காணாமலாக்கப்பட்டனர். இன்று வரை அவர்கள் எங்கு என்று நமக்கு தெரியாது. அவற்றை உயிர் கொடுக்கும், அந்த நினைவுகளுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் இந்த கவிதைகள் படைப்பாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இன்றும் இதயத்திற்குள் எரிந்து கொண்டு இருக்கின்றது நெருப்புச் சுடர். இன்றும் இதயத்திற்குள் எரிந்து கொண்டிருக்கின்றது நெருப்புச் சுடர். 12 ஆண்டுகளாய் தொலைந்து போன ஓவியங்களை அல்லவா இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். 12 ஆண்டுகளாய் தொலைந்து போன ஓவியங்களை அல்லவா இன்னும் தேடிக்கொண்டிருக்கின்றோம். மீட்பார்கள் என்ற கவிதையில் தேசத்திற்காய் காவியமானவர்களையும் போரின் கொடும் தீயில் வெந்தவர்களையும் விடுதலையின் நிலத்தை காண்பதற்கு காத்திருந்து விழிகளை திறந்தவர்களையும் விமானங்கள் அறிவித்த அன்றைய இன்றைய மரண செய்திகளையும் பேச முடியும். ஆயினும் அவற்றின் நினைவுகளை கவிஞர் தந்திருக்கின்றார். எங்களை மகிழ்வித்தே தீர்க்க வேண்டும், எங்களை மகிழ்வித்தே தீர்க்க வேண்டும் என்று அவர்கள் பிரசன்னமானவர்கள். மரணத்தின் செய்தியை அறிவித்தபடி வட்டமிட்ட விமானங்களின் பொறிக்கப்பட்டிருந்த கழுகுகளும் நட்சத்திரங்களும் அசுரர்களாய் உருமாறி எம் சனங்களையும் எம் சனங்களின் குருதிகளை சுவைத்தனர்.
மரணத்தின் செய்தியை அறிவித்தபடி வட்டமிட்ட விமானங்களில் பொறிக்கப்பட்டிருந்த கழுகுகளும் நட்சத்திரங்களும் அசுரர்களாய் உருமாறி எம் சனங்களின் குருதிகளை சுவைத்தன எனும் இந்த கவிதை வரிகள் தமிழ் தேசிய இனவழிப்பின் உண்மைகளை மிக ஆழமாக நினைவுபடுத்தி எம்மை சிந்திக்க வைக்கின்றது. மற்றும் அவர் தனது கவிதைகள் அனைத்துமே தனது தான் அனுபவித்த வடுக்களையும் அனுபவித்த சந்தோஷங்களையும் தன்னுடைய நினைவுகளையும் அவற்றை மெருகூட்டும் வகையில் அவற்றைக்கு உயிர் கொடுத்து கவிதையாக்கம் செய்திருக்கின்றார். அவருடைய பயண கட்டத்தில், அதாவது அவருடைய வாழ்வில் அவர் நகர்ந்த மையங்களை அடிப்படையாக கொண்டு இந்த கவிதை தொகுப்பு உருவெடுத்ததாக காணப்படுகின்றது. அதாவது அவர் வசித்த இடம் ஜெயந்தி நகர், பிரமந்தனாறு மற்றும் அவருடைய மேற்படிப்பிற்கு சென்ற பல்கலைக்கழக பேராதனை பல்கலைக்கழகத்தின் இந்த மூன்று மைய இணைப்புகளையும் இணைத்தவாறு அவருடைய பசியுறு நிலத்தில் படைக்கப்பட்டுள்ள பொதிந்திருக்கின்ற அனைத்து கவிதைகளும் காணப்படுகின்றது. அதே நேரத்தில் அவருடைய கவிதைகள் அனைத்தும் வேறு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான பொருட்களை தருகின்றது. வடுக்களை தருகின்ற அதே நிலையிலும் ரணங்களை கூறுகின்ற படைப்புகளாக இருக்கும் ஒரு பகுதியாக இருந்தாலும் இன்னொரு பகுதி நினைத்து பார்க்கும் பொழுது, மீட்டு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி ஊட்டுகின்ற கவிதைகளாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு அவருடைய நட்புகள், இனபத மத பேதமின்றி தோழமைகளையும் நட்புகளையும் வைத்து அவர் பனிக்குழாய் என்கின்ற ஒரு கவிதை கூடாக அந்த பசியுறு நிலத்தில் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த கவிதையை நாம் பார்ப்போம். முன்பொரு நாளில் மலை முகடுகள் துப்பிய குளிர்காற்றில் நம்மை தொலைத்தபடி நதிகளாய் கலந்தோம். முன்பொரு நாளில் மலை முகடுகள் துப்பிய குளிர்காற்றில் நம்மை தொலைத்தபடி நதிகளாய் கலந்தோம். ஞாபகம் இருக்கிறதா? எந்த இலைகளுக்கும் வயசாகாத அந்த தேசத்தில் உன் புன்னகை பெரு விருட்சம் ஒன்றை எனக்குள் வரவழைக்கும். உன் சிவப்பு குழாயை உச்சி முகர்ந்து குதூகலிக்கும் ஹந்தானை தென்றல் மகாவலி கரையில் மண்ணோடு நீர் கரைத்து மயங்கும் அதன் அழகில் எங்கள் இல்லறம் பற்றி கனாக்களை எழுதினோம். ஆயினும் என்ன, காலத்தின் விருப்ப பட்டியலில் நிராகரிக்கப்பட்டு என் காதல் கதை எழுதி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் மேசையில் கிடந்தபடி சிரிக்கிறது நீ பரிசளித்து போன அந்த பனிக்குழாய்.
மற்றும் அவர் தனது கற்பனையில் ஒரு தனிமையின் வல்லமை என்கின்ற கவிதை படைப்பை படைத்திருக்கின்றார். தனிமைக்கு எப்போதும் ஒரு மொழி இருக்கின்றது. தனிமைக்கு எப்போதும் ஒரு மொழி இருக்கின்றது. இயல்புகளின் சுவற்றை சுரண்டி விசித்திர கோலங்களை இது வரைந்து செல்கின்றது. தூரத்தில் ஒலிக்கும் சோக பாடல் ஒன்றை தனக்காய் எழுதப்பட்டதாக உணர வைக்கும் சத்தமில்லாமல் சுருதி சேர்க்கவும் சொல்லிக் கொடுக்கின்றது. பின்னிரவொன்றில் அனைவரும் தூங்கிய நிசப்தத்தில் சலனம் இல்லாமல் சிதைந்தளவும் தலையணை வெப்பத்தில் ஆறுதல் தேடவும் வாய்ப்பளிக்கின்றது. அலையில் தழுவி வரும் முந்தை போல, அலையில் தழுவி வரும் முந்தை போல தனிமை எந்த இலக்கியத்தையும் வாசிக்காதவனிடம் உதடுகளில் கூட ஒரு ஹைக்கூ கவிதையை பரிசளித்து போகிறது. அந்த வகையில் பசி ஒரு நிலம் என்கின்ற இந்த கவிதை தொகுப்பில் இன்னொன்று நாடொன்றின் ஒப்பாரி. எமது இதொரு ஈழத்தில் இருக்கின்ற ஈழ கவிஞனால் படைக்கப்பட்ட இந்த கவிதை தொகுப்பு என்ற வகையிலே அவர் ஈழ போராட்ட காலத்தில் நடைபெற்ற அந்த நினைவுகளையும் அதிகபட்சம் இந்த கவிதை தொகுப்பில் நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதில் ஒரு கவிதையை பார்ப்போம் என்றால், நாடொன்றின் ஒப்பாரி. காலம் உடைந்ததுண்டு துகள்களாய் மிகுந்து கொண்டிருந்த நாளில் புதிய நம்பிக்கைகளை சுமந்து அவர்கள் வந்தனர். சுருங்கி போயிருந்த இரைப்பைகளின் மௌனத்தை டாலர்களின் ஓசைகளால் கலைத்து போட்டனர். எலும்பு கூடுகள் உயிர் பெற்று தாம் பங்கிட நினைத்ததை பட்டியல் போட்டனர். தலையினை ஒருவன் வெட்டி எடுத்தான், கால்களை மற்றவன் பிரிக்க முயன்றான், அயல் வீட்டுக்காரன் குடற்கறி என்றான். பாகங்கள் பிரிக்கப்பட்ட மயான பட்டறையில் இன்னும் மிச்சமாய் இருந்தது உணவுக்காய் சுதந்திரத்தை தொலைத்த நாடொன்றின் ஒப்பாரி. அந்த நாடொன்றின் ஒப்பாரிக்கான சுதந்திரம் இன்றுமே சரியளவில் கிடைக்கப்படவில்லை என்று இந்த நாடொன்றின் ஒப்பாரி கவிதை கூடாக அவர் கூறுகின்றார். மற்றது, இந்த கவிதைகளில் ஒவ்வொரு கவிதைகளும் ஒரே மாதிரியான தோற்றத்தில் படைக்கப்படவில்லை. ஒவ்வொரு கவிதைகளுக்குள்ளும் வெவ்வேறு விதமான பொருட்கள் பொதிந்தவாறு, கற்பனைகள், நினைவுகள் பொதிந்தவாறு காணப்படுகின்றது. இன்னொரு கவிதையை பார்ப்போம் என்றால், முகமூடி மனிதன். கழற்ற முடியாதபடி மனிதர்கள் முகமூடி அணிந்திருந்த நாளில் அவனிடம் ஒரே ஒரு முகமூடி மட்டும் கைக்கவசம் இருந்தது.
கழற்ற முடியாதபடி மனிதர்கள் முகமூடி அணிந்திருந்த நாளில் அவனிடம் ஒரே ஒரு முகமூடி மட்டுமே கை கவசம் இருந்தது. கோபக்காரன் என பெயர் பொறிக்கப்பட்ட அந்த முகமூடி அவனை சீண்டுபவர்களிடம் இருந்து கொஞ்சம் நாள் காப்பாற்றியது. கோபக்காரன் என பெயர் பொறிக்கப்பட்ட அந்த முகமூடி அவனை சீண்டுபவர்களிடமிருந்து கொஞ்ச நாள் காப்பாற்றி இருந்தது. அந்த முகமூடி, ஒரு முகமூடியா நாங்கள் வாழ்றது கூட, இன்னொரு பாத்திரமேற்று வாழ்றது கூட எங்களுக்கு வந்து காப்பாற்றுறதுன்ற மாதிரி இந்த கவிதை வந்து படைக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களும் மனைவியும் கூட அவன் முகமூடியை அகற்றி அவன் தூய முகத்தை தரிசிக்க அச்சப்பட்டனர். சினத்தழும்புகளுடன் திரியும் ஒரு நாளில் பிறந்து சில மாதங்களே ஆன மகளின் முகத்தில் அவன் முகமூடி கழன்றது. என்ன ஆச்சரியம்! இப்போது அவன் முதுகில் முளைத்திருந்தன தன் மகளுக்கு பறக்க கற்றுத்தர புதிய இறக்கைகள். இன்னும் ஒரு உரிமைக்கான ஒரு கவிதையை பார்ப்போம். நாங்கள் உரிமை வேண்டுமென்று காலி முகத்திடலில் கருப்பு கொடி காட்டினோம் எங்கள் பூட்டன். உரிமை வேண்டுமென்று காலி முகத்திடலில் கருப்பு கொடி காட்டினான் எங்கள் பூட்டன். அகிம்சை மறுத்ததை ஆயுதம் தருமென்று நம்பி புறப்பட்டார் எங்கள் தாத்தா. காணாமல் போன அண்ணனை மீட்க உண்ணாவிரதம் இருக்கின்றார் தந்தை. என் கோபத்தை கவிதைகளாய் எழுதியபடி எரிபொருளுக்காய் காத்து நிற்கின்றேன் நான். இவ்வாறு பல கவிதைகளை நாம் பார்க்கலாம். அதில் இன்னும் ஒரு கவிதை, நானும் அவனும். தினமும் அவனை பார்க்கின்றேன், சிறுவன்தான். கல்லூரி உணவகத்தில் கையால் உத்தியோகம். தள்ளு வண்டியை இழுத்தபடி மிச்ச இலைகளை சேகரித்து கைகளை கட்டி மௌனமாய் நிற்பான். அவன் உடைகளில் பிரபஞ்சம் கிழித்து அவன் உடைகளில் பிரபஞ்சம் கிழித்து வைத்திருக்கும் குடும்பத்தின் வறுமையை ஆர்ப்பாட்டம் செய்யும். ஏதொன்றும் பேசான். அவன் வார்த்தைகளையும் நல்ல விலைக்கு வாங்கியிருப்பான் முதலாளி. என் அருகில் வருவான், என் எச்சில் இலையை எடுக்க முயல்வான். தடுமாறியபடியே தடுப்பேன். புன்னகைத்தபடி பறித்து கொள்வான் இலையை. இது அன்றும் சரி இன்றும் சரி, சிறுவர்கள் கடைகளில் வேறு இடங்களில் ஒரு முதலாளி அடக்குமுறைக்குள் வேலை செய்யும் பொழுது அவர்களினுடைய சுதந்திரம் எவ்வாறு பறிக்கப்படுகின்றது என்கின்ற வகையில் எனது பார்வையில் நான் அவருடைய கவிதை பொருட்களை கூறிக்கொண்டிருக்கின்றேன். நானும் பதிலுக்கு புன்னகைப்பேன், அவனுக்கு கொடுப்பதற்கு புன்னகை தவிர வேறென்ன இருக்கிறது பெருமதியாய் இந்த பிரபஞ்சத்தில் என்று.
கூடிய வகையில் இந்த அவருடைய இந்த கவிதையிலிருந்து ஒரு சில கவிதைகளை நான் எடுத்து காட்டியிருக்கின்றேன். இந்த கவிஞர் வில்வரசனுடைய அனைத்து கவிதைகளுமே அதிகபட்சமானவை உரிமைக்கானதாகவும், உரிமைக்காக குரல் கொடுப்பதாகவும், மற்றும் சுதந்திரத்தை பறிக்கப்பட்டவர்களினுடைய ஏக்கங்களை கூறுவதாகவும், அவருடைய நட்பு வட்டாரம் மற்றது பழைய நினைவுகளை மீட்பதாகவும், ஏக்கங்களை அவிழ்த்து விடுவதாகவும், அந்த பசிக்கான தாகம் இதுவரையில் தீராததாகவுமே படைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய அனைத்து அந்த பசியுறு நிலத்தில் இருக்கின்ற அந்த கவிதை தொகுப்புகள் அனைத்துமே பல்வேறு வகைப்பட்ட விடயங்களை பொதித்திருந்தாலும் அனைத்தும் ஒரு சாதாரண தர பாமர மக்களால் கூட வாசித்து அந்த கவிதையை விளங்கக்கூடியதாக காணப்படுகின்றது என்பது இலகுவாக இருக்கின்றது. மற்றும் அந்த கவிதை தொகுப்பினை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டும் வகையில் மெருகூட்டும் வகையில நாங்கள் பார்க்கிற வேணுமெண்டா கொஞ்சம் அடுக்கிடுக்கு மொழிகள், சிலேட மொழிகள், போற்று கவிதைகள் வருகிற பட்சத்துல இன்னும் நாங்கள் ரசித்து வாசிக்க இன்னும் ரசனை மிக்கதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். உண்மையில் மிக அருமையான கவிதை. எனக்கு இந்த கவிதை தொகுப்பை வாசிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றிகள்.